முன்னாடி சுண்ணாம்பு பண்ணாது.
தெரியலப்பா, சீல பசங்க போட்டேன். பர்மனெண்ட் பர்மனெண்ட் ஸ்டாப்.
ஆ, நீங்க பர்மனன்ட் ஸ்டாஃபா? நீங்க என்ன மாநகராட்சியா என்னது கண்டோன்மெண்டா?
ஆ, கண்டோன்மெண்ட்.
நீங்க மாநகராட்சி லட்ச முன்னாடி போட்டது முன்னாடி போட்டது
ஆமா, கிடையாது. எல்லாமே சீல பசங்க இருக்காங்களா?
ஆ சீலா.
ட்ரைனிங் பசங்க.
கான்ட்ராக்ட் பசங்களா போட்டாங்க.
ஆமா. ஆ,
அதான் போன் பண்ணாங்க. அதுதான் நல்லா இருக்காங்க.
ஓ, இப்ப போன் பண்ணி சொன்னாங்களா என்னன்னு?
ஆ, சொன்ன போலதானே.
சுண்ணாம்பு போட்டாங்கண்ணா. Okay okay ஓகேண்ணா.
Chennai Pallavaram cantonment பகுதியில் குடிக்கிற தண்ணியில் கழிவு நீர் கலந்ததுனால முப்பத்தேழு பேர்கிட்ட உடல்நலக்குறைவால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு பேர் உயிரிழந்திருக்கிற சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டை அதிர்ச்சியடைய வச்சிருக்கு.
அப்ப முன்ன போட்டது எந்த டீம்னா? அது மாநகராட்சியா கவர்மெண்டா யாரு? அது தனியாரா? முன்னாடி சுண்ணாம்பு போட்டது யாரு?
அண்ணா, அது முன்னாடி அது யார் சொல்லலாம் போடுவாங்க?
தெரியலப்பா, யார் போட்டாங்க எனக்கு.
இல்லை, ஆஃபீஸ்லேருந்து வந்து போடுறாங்களா இல்லை நீங்கள் பெர்மனன்ட் ஸ்டாஃப்ல?
என்ன பர்மனெண்ட் ஸ்டாப்
ஆ அண்ணா
ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சொன்னா போடுவாங்க.
இன்ஸ்பெக்டர் சொன்னோம்.
இன்ஸ்பெக்டரா?
ம், அவர் தான் சொன்னோம் நமக்கெல்லாம்.
அப்ப முன்னாடி போட்டது அவங்க கண்டோன்மெண்ட் டீமா இல்ல
அண்ணா, அவங்களுக்கு அவங்க தான் சொல்லியிருப்பாங்க.
கண்டோன்மெண்ட் டீம் தான், கான்ட்ராக்ட் பேஸ்.
அவங்க இந்த குப்பை எடுக்கிறாங்கல்ல, குப்பை எடுத்தா
கான்ட்ராக்ட்? ஆனா அவங்க வந்து சுண்ணாம்பு வேத்தம் போட்டு சுண்ணாம்பு வேத்தம் போட்டு போயிட்டாங்க.
தெரியல மாதிரி எப்படி வேணா இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க.
எல்லாரும் சொல்றாங்க ஸ்மெல்லே வரலையே, இப்ப வருது ஸ்மெல்லு.
இப்படி வந்து மே நாலு மூட்டை எடுத்து வந்து பீச்ச மோட்ரு
மோஸ்ட்லி வந்து ப்ளீச்சிங்கு
ஆ
ஒரு மூட்டை சொன்னாங்க கலப்பி கலந்த அப்புறம் நல்லா இருக்கணும்னு இப்போ எடுத்து வந்தோம்.
எல்லா இடத்துலையும் போடக்கூடாது,
ஏன்னா புரியல.
எஃபெக்ட் ஆகும் எல்லாருக்கும்.
அதிகம் பீசம் போட்டோம், அதிகம் போட்டு ஒரு மூட்டை சொன்னோம், ரெண்டு மூட்டை பீச்சம் போட்டோம்.
ப்ளீச்சிங் நெடி வருதுல்ல, பசங்க கலந்தாங்கன்னா எஃபெக்ட் ஆகிடும்.
அப்போதான் வாசனை வருது.
இல்லை, அதுக்கு சுண்ணாம்பு எப்படி போடலாம்? சுண்ணாம்பு போட்டு என்ன ப- பலன்?
அதிகம் போட்டேன்னு வராது.
சுண்ணாம்புனா அந்த குப்பை எடுக்கிறாங்களே அந்த இடத்துல.
இதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ராப்பரான சொல்யூஷனும் கொடுக்காம ரொம்பவே அலட்சியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் அந்த ஏரியாவில் ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுக்கு பதிலாக சுண்ணாம்பு போட்டுட்டு போயிருக்கிற விஷயம் எந்த அளவுக்கு கவர்மெண்ட் அலட்சியமாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது.
ஆ கண்டோன்மெண்ட் ஸ்டாஃபா?
கண்டமெண்ட்
என்ன ஐடி கார்டு வச்சிருக்கீங்களா? ஓகே, நான் நினைச்சேன் நீங்க தாம்பரம் மாநகராட்சின்னு நினைச்சேன்.
கிடையாது, இது டிஃபரன்ஸ்.
இல்லை இல்லை காமன்.
இது
ஆ, டிஃபென்ஸ்.
ஓ,
நீங்களாம் வந்து பர்மனன்ட் ஸ்டாஃப் தான்.
பர்மனெண்ட் ஸ்டாப்.
அந்த சிஎல் பசங்க டெம்பரரி ஸ்டாஃப் வந்து போட்டதுனால கண்டபடி அதே ஒன்று அதுலேயே வந்து போட்டுக்கிறானுங்க.
ஆ, ஆமா, தெரியாது எப்படின்னு.
சரி சரி. இப்போ இப்போ ஃபோன் அடிச்சு சொன்னாங்களா?
அப்படியே அப்படியே போட்டு போங்க.
ஆமா சொன்னாங்க. யாரு சொன்ன போலதானே சொன்ன போட்டாங்க, பீச்சமா போட்டாங்க. அதுக்கு வந்தோம்.
அதால வந்து போடுறீங்க.
அதுக்கு தான் யூடியூப் பார்த்து நல்லா வரணும் வந்தோம். ஃபோன் பண்ண இன்ஸ்பெக்டர் அதுக்கார ஃபோன் பண்ணாங்க, வரணும் இல்லை.
ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.